வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு செம்மண் பூமி எம்டி லேண்ட் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. விவசாயத்துக்கெல்லாம் நீங்கள் இந்த இடத்த பயன்படுத்திக்கலாங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், ஃபுல்லாகவே உங்களுக்கு செம்மண் பூமியாக இருக்குது. இந்த இடத்த பற்றின விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸ் சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு விவசாய பூமியாக இருக்குதுங்க. ஒரு செம்மண் பூமி. ஒரு ஏக்கரோட விலை பார்த்திங்கன்னா பதினோரு லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க நண்பர்களே. இன்னும் கூட விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு மண் தடத்தில் வந்தோம்னா இந்த இடத்த அடைஞ்சிடலாம். ரோடு ஃபேஸிங்கில் தான் உங்களுக்கு இந்த இடம் இருக்குதுங்க. இந்த இடத்த சுற்றியுமே விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்காங்க. விவசாயம் பண்ணுறதுனால நீங்கள் இந்த இடத்த வாங்கி பயன்படுத்தினா கூட பயன்படுத்திக்கலாம். மொத்தமாக இரண்டு ஏக்கர் இருக்குதுங்க. நிறைய பேர் இந்த மாதிரி லோ பட்ஜெட்லேயும் கம்மியான ஏக்கர்லேயும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்குலாம் இந்த இடம் கொஞ்சம் சூட்டபுளாக இருக்கும். மொத்தமாக இரண்டு ஏக்கர் தான் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை பதினோரு லட்சம் சொல்கிறாங்க. இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கரூர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா தரகம்பட்டி அப்படிங்கிற ஊரில் இந்த எம்டி லேண்ட் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள், மோர்ன்ட்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது தொட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆயிரும். அதில் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ண தெரியலனா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இந்த வீடியோவே ஃபுல்லாக பார்த்துட்டு வாங்க. இந்த ஸ்க்ரீன்லேயே கூட உங்களுக்கு நம்பரும் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு நீங்கள் பேசிக்கலாம். ஒரு ஏக்கர் பதினோரு லட்சம், மொத்தமாக இரண்டு ஏக்கருக்கு கரூர் மாவட்டத்தில் தரகம்பட்டி அப்படிங்கிற ஏரியாவில் இந்த இடம் இருக்குதுங்க. அப்புறம் நம்மளோட சேனலில் போகிற எல்லா வீடியோஸுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளேலிஸ்ட்டில் கூட மாவட்டம் வரைய பிரித்து போட்டிருக்கோம். நீங்கள் இப்போ கரூர் மாவட்டத்தை பற்றி இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கணும்னு வச்சிங்கன்னா கரூருன்ட்டு ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா கரூர் மாவட்டத்தில் இருக்க இடத்த பற்றின சந்த சம்மந்தப்பட்ட எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு வந்துகிட்ருக்கும். அது மாதிரி உதாரணத்துக்கு ஈ ஈரோடு மாவட்டத்தில் தேடி இருக்கீங்கன்னா ஈரோடுன்ட்டே இருக்கும். அதை தொட்டிங்கன்னா ப்ளேலிஸ்ட்டில் போய் அந்த ஈரோடுன்னு இருக்கிற ஆப்ஷனை தொட்டிங்கன்னா உங்களுக்கு அதில் இருக்க வீடியோஸ் பூரா ஈரோடு மாவட்டத்தை சம்மந்தப்பட்ட வீடியோஸாக வந்துட்டுருக்கும். இது மாதிரி தான் இருக்கும், போய் பாருங்கள். சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் பொறுமையாக பார்த்துருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் நம்பர் கூட கீழே கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.